வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. இவன் என்னடா ஒய்யாமல் மம்முட்டி கையுமா அலைதானு நினைக்காதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற மம்முட்டி பிற மாவட்டங்களில் கிடைக்கிறது இல்லை. திருவண்ணாமலையிலேருந்து சிவசண்முகம் அண்ணன் வந்து ரூபா போட்டு விட்டுருந்தாங்க. போட்டு நாலு நாள் ஆச்சு. ஆனால் நமக்கு இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிச்சு. களக்காடை தாண்டி போய் ஒரு இடத்துல புதூர்கிட்ட சொட்டு நீர் போட்டு வந்தேன். அதனால சரி இன்றைக்கி வேலை ஒரு அஞ்சரை ஆயிடுச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. அந்தால வந்தேன், உடனே வந்து ரூபாய் கொடுத்து மம்பட்டி கரெக்டாக சொல்லி வச்சுட்டு போயிருந்தேன் போகும்போதே. அந்தால மம்பட்டி இருந்துச்சு. நல்ல வைமரத்து கணையாக, நல்ல கணை வைமரத்து கணை. பாருங்கள் மம்பட்டியை பாருங்கள், ஜம்முன்னு நல்லா டாட்டா மம்பட்டி, நல்லா வால் மம்பட்டி எடுத்து வச்சாச்சு. அவங்களுக்கு இப்போ வீட்டுக்கு போயிட்டு நான் பேக் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு திரும்ப உடனே நான் கொரியர் போட்டு விட களக்காட்டுக்கு வரணும். இன்றைக்கி இப்போ வண்டி போயிருக்கும். அவங்களுக்கு எல்லாமே திங்கக்கிழமை தான் களக்காட்டிலேருந்தே திருவண்ணாமலைக்கு போகும். அவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை மார்னிங்லாம் அவங்க கைக்கு மம்மட்டி போயிடும். யாருக்கெல்லாம் மம்பட்டி வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வாங்கி தரேன். இது வந்து ஒரு ஹெல்ப்பு தான். ஏன்னா நம்ம ஊரில் வந்து நிமிர்ந்து நின்று கொஞ்சம் வேலை செய்வாங்க, பிற மாவட்டங்களில் குனிஞ்சு கிடந்து வேலை செய்வாங்க. அதெல்லாம் முதுகுலாம் வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம மம்முட்டி கேட்குறவங்க கேட்குறவங்க எல்லாத்துக்குமே நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்குலாம் யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வணக்கம் நண்பர்களே.